அன்புள்ளங்களுக்கு வணக்கம். எங்கே இருக்கிறோம்? இன்றைக்கி கோயம்புத்தூர் கொடிசியாக்கு வந்திருக்கிறோம். எதுக்குன்னு கேட்குறீங்களா? நம்ம டிஎம்எஃப் வந்து ஒரு புது பஸ் ஒன்று லான்ச் பண்ணிக்கிறார். ட்ராவல்ஸ் பஸ். முதல் முறையாக இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான பஸ் என்னென்னு கேட்குறீங்களா? அசோக் லேலண்ட். அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, அடா அடா அடா, ஒரே பூரா வண்டி பூரா ஸ்டிக்கரிங் தான். என்ன எழுதியிருக்குது? பர்ஃபெக்ட்டு இம்பர்ஃபெக்ட் அப்படின்லாம் போட்டிருக்குது, நிறைய போட்டிருக்குது. ஏ இந்த வண்டியில் என்ன விஷயங்கள், ஏது விஷயங்கள் இந்த வண்டியில் இருக்குது அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இந்த புது பஸ் வந்து இப்போ தான் லான்ச் பண்ணிக்கிறாரு. ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம தான் இந்த லான்ச்சுக்காக வந்திருக்கிறோம். இதை நம்ம தான் லான்ச் பண்ணியிருக்கிறோம். எஸ்பிஎம் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து Leyland, Ashok Leyland triple two wheel base ஓடுது. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு நம்ம அசோக் லைலாண்டு பண்ணியே. ஏன்னா எல்லா வண்டியுமே அப்புறம் பாரத் பென்ஸ் அது இதுன்னு மாற்றி மாற்றி பண்ணணும். இன்றைக்கி தான் வந்து அசோக் லைலாண்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம். இந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நல்லா ரெண்டு கொம்பு, பெரிய கொம்பு, இந்த வால்வோவோட லைட்ஸ் போட்டிருக்காங்க பாருங்க. அந்த இது வந்து ப்ரொஜெக்டட் லைட்ஸு, இந்த ரெண்டு வந்து நார்மல் லைட்ஸ் போட்டிருக்கிறாங்க. இது வந்து மேலே இது ஏர் ஏர் வெண்ட். எப்படிம்மா கரெக்டாக சொல்கிற? இந்த பிள்ளைக்கு இத்தனை அறிவா? இங்கே ஒரு பிரகாஷ் கட்டியிருக்காங்களா? வண்டி வந்து Prakash body, triple two wheels wheel base Ashok Leyland. அப்புறம் பாடி வந்து பிரகாஷ் பாடியில் கட்டியிருக்கிறாங்க. சிறப்பாக இருக்குது பார்க்குறதுக்கு. முன்னாடி நல்ல பெரிய வைப்பரு. வாங்க அப்படியே சைடில் பார்க்கலாம் எப்படி இருக்குது ஃப்ரண்டேஜ்னு பாருங்கள். அப்படியே ச பிஎஸ் சிக்ஸு ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு
பிஇ சிக்ஸ்.
ஆமாம் கிட்டத்தட்ட இன்ஜின் சிசி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி அறநூறு சிசிங்க இது. இரநூறு ஹெச்பிங்க, எழுநூறு என்எம் டார்க்கு, ஆறு கீர் வரும். இது உங்களுக்கு ரிவேர்ஸோட ஏழு கீர் வரும். இதோட லென்த்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோராயிரத்தி நூற்றி எண்பத்தேழு எம்எம் வரும் லென்த்து மட்டும். ஆனால் லென்த்து வந்து அந்த பதினோராயிரம் சில்லற. வீல் பேஸ் வந்து ஃப்ரண்ட் வீலுக்கு பேக் வீலுக்கு இருக்கிற வீல் பேஸ் வந்து ட்ரிபிள் டூ வீல் பேஸு. இந்த இன்ஜின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெச் சீரிஸ் சிஆர்எஸ் இன்ஜினா ஐஜின் சிக்ஸ் டெக்னாலஜி பார்த்துங்க. கிட்டத்தட்ட என்னதான் இருந்தாலும் பிஎஸ் சிக்ஸு அதுக்கு உண்டான அந்த இது நம்ம ஊற்றி தான் ஆகணும். அதுக்கு பேர் என்ன? ப்ளூ, ஆட் ப்ளூ. ஐயோ இது என்ன இந்த ஓட்டு ஓட்டுறாங்க. சைலன்சர் பார்த்தியா? இந்தாம்மா சைலன்சரு. இன்ஜின் அப்படியே பக்கத்தே சைலன்சர். முதல்லலாம் ரொம்ப நீளமாக வந்துட்டுருக்கேன், இன்றைக்கெல்லாம் அப்படியே பக்கமாக கொண்டு வந்து கிட்டத்தால வச்சுட்டாங்க. அப்படியே டயர் சைஸ் என்னம்மா? இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு எண்பதுக்கு இருபத்தி ரெண்டரை. சைடு ஃபுல்லாகவே ஸ்லைடிங் கிளாஸ் தான் பண்ணியிருக்கிறாங்க. மேலே வந்து பிக்சடு கிளாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது கீழே வந்து அந்த கம்பி கொடுத்துருக்காங்க வேறு. இந்த மாதிரி இன்றைக்கெல்லாம் எல்லாமே பிக்சட் கிளாஸ். இந்த ஏசிக்கு இது வண்டி வந்தங்காட்டி நிறைய இந்த கம்பியெல்லாம் பார்த்தா ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. இதெல்லாம் பார்த்தா இன்றைக்கெல்லாம் விண்டர் ஸ்டைலாக தெரியுது நம்மளுக்கு.
இது வந்து ஏதோ லக்கேஜுன்னு நினைக்கிறேன். உள்ளுக்குள்ள ஏதாவது இருக்குது, லாக் பண்ணி இருக்குது. இது வந்து டீசல் கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி. ஏட் ப்ளூ வந்து இருபத்தஞ்சி லிட்டர் கெப்பாசிட்டி. சர்வீஸ் எண்பதாயிரத்துக்கு ஒருக்கா தான்மா சர்வீஸு, ஆயில் சர்வீஸு. இரநூத்தொண்ணூத்தஞ்சு எண்பதுக்கு இருபத்தி ரெண்டரை. இது வந்து எமர்ஜென்சி எக்ஸிட். ஏன்னா மெயின் அன்றைக்கி வந்து கொடுக்கணும், பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அதனால் தனியாக ஸ்டெப்பு வேறு தனியாக கொடுத்துருக்காங்க பேர். அப்புறம் அப்படியே புறக்கால வந்தோம்னா யாரோ கோந்துட்டு இருக்கிறாங்க. அமரன் சொல்லி போட்டங்காட்டி சிவகார்த்திகேயனோட ஃபோட்டோ போட்டுருக்குறாங்க. பார்த்தியா, தம்பி சிவாவுடைய ஃபோட்டோ. இந்த வீடியோ தம்பி சிவாவுக்கு வந்து பாப்பா பிள்ளைன்னு தெரியல. அப்படி ஆமாம், அப்படி யாராவது இருந்தால் தம்பி சிவகார்த்திகேயனுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க இதையே. கான்டாக்ட் நம்பர் இங்கேயே போட்டிருக்காங்க பாருங்க. S P M transports Coimbatore, nine six double zero eight six two zero double eight nine seven one five six two eight zero four zero. நீங்கள் இதை நோட் பண்ணிக்க. பட் என்ன தான் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுப்பேன், நான் வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேனுங்க. உங்களுக்கு ஏதாவது வாடகை கிடைக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம அப்புறம் பேசிக்கலாம். அப்புறம் பின்னாடி படி, இது ஃபுல்லாகவே எல்இடி லைட்ஸ். இப்போல்லாம் இப்போல்லாம் கொஞ்சம் எல்லாம் லேட்டஸ்ட் டெக்னாலஜி இல்லை, அதனால் ஹாலோஜன் லைட்லாம். அப்புறம் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுது, நாலு பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுது. அப்புறம் கீழேயும் தனியாக ஒரு இண்டிகேட்டர் லைட்டில் மாட்டிருக்கிறாங்க. நல்லாயிருக்கு ஏசி. அப்படி இந்த பக்கம் வந்தோம்னா சேம் அதே டிசைன் தான் மற்றதெல்லாம். Don't be scary அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அப்படியே அந்த சிகப்பு கருப்பு மஞ்சள் இந்த மாதிரிலாம் போட்டு ஃபுல்லாக ஸ்டிக்கரிங் பண்ணிக்கிறாங்க. வண்டி பார்க்குறக்கே ஜல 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 ஜலன்னு இருக்குது. ரௌத்ரம் பழகு. சரி வாங்க, அப்படியே நம்ம உள்ளே போய் பார்க்கலாங்க.
ஏறு
ஆ இரும ஒன்றும் நீக்கிட்டு அந்த பக்கம் இது அதுக்கு பேர் என்ன என்னமோ சொல்லுவாங்க, அதுக்கு பேர் வேக்கம்.
ஏறுங்க.
வேக்கம் எப்படி வேக்கம் வந்தோன்னே உள்ள எப்படி வரலாம். கேபின் சூப்பராக பண்ணிக்கிறாங்க. அடுத்தது கேபினுக்கு வருவோம். பட் கேபினுக்கு முன்னாடி நம்ம உள்ளே ஃபுல்லாக பார்த்துருவோம் வண்டியை. ஓ ட்ராவல்ஸ் அப்படிங்காட்டி இங்கே ஒரு சீட்டு மாதிரி பண்ணி வச்சுருக்குறாங்க. உள்ளுக்குள்ளே ஜாமானம் கீமானம் போட்டு வச்சுக்கலாம். அடேங்கப்பா என்ன செட்டப்பு. இங்கே வாரு, முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி, நல்ல பெரிய டிவி. முப்பத்தி ரெண்டு இருக்குமா நாற்பத்தி மூணு இருக்குமா டிவி? நல்லதா? ஆமாம். எத்தனை சீட்டு இது கெப்பாசிட்டி? ஐம்பத்தி மூணு சீட்டு கெப்பாசிட்டி. மோ நம்ம நம்ம ஊர் பெருசு வேலையுமே கூட்டிகிட்டு போகலாமான்ட்டு இருக்குது. சொந்தக்காரங்க இல்லை, நம்ம ஃபேமிலி போனால் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ஃபேமிலி எப்படி இருந்தாலும் அப்புறம் ஐம்பது பேர்த்துக்கு மேலே இருக்குது. அந்த மாதிரி ஜம்முன்னு இருக்குது.
அம்மா உள்ளே ஏகப்பட்ட லேசர் லைட் கீசர் லைட்டு ஊப்பர் கீப்பரெல்லாம் மாட்டி வச்சுருக்குறாங்க. இங்கே வாரு, இதே புறக்கால இதே இது எத்தச்சோடு ஊப்பர்னு ரெண்டு ஊப்பரு. இது பூரா எல்இடி லைட்டாக இருக்குது, ஜிகு ஜிகுன்னு எரியமாட்டு இருக்குது.
ஆமாங்க.
ஆ போட சொல்லாமா, தெரியுமான்னு தெரியலையே நைட்டு. ஏன்னா அந்த இது கொஞ்சம் போட சொல்லுங்கள். ஆமாம், வண்டி வேறு ஏசி இல்லை. ஆ ஏசியும் போடுங்க, பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இவ்வளோ நேரம் வெயில் நின்றுட்டு இருந்தது. நாங்கள் இது பெருசாக ஹீட் இல்லை. ஆனால் உள்ள ம் பா சீட்டு வேறு இந்த பஞ்சு நல்லா இருக்குது, பரவாயில்ல.
முன்னாடி ஆறு பேரா?
பின்னாடியா? ஆமாம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இதெல்லாம் புஷ்பேக்கான்னு தெரியலையே. இதெல்லாம் மூணு மூணு புஷ்பேக்குங்களா இதெல்லாம்? அடங்க ஒக்க மக்கா இங்கே வாரு, இதே போடு. பா என்ன தானா லைட்டுடா இதெல்லாம். லைட்டு நினச்சே பார்க்கல இதெல்லாம்.
நான் அது லைட் அங்க வேற
நான் ஸ்பீக்கரில் வேணால் லைட் இருக்குன்னு நினச்சேன். அடா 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 அடா. ஆ வர ஸ்பீக்கரில் இது வர லைட். நான் சொன்னேன்ல எலும்பு கூடு. ஏன்னா இதில் இருக்கிற லைட் எனக்கு தெரிஞ்சது. நான் இதெல்லாம் உண்மையாலுமே நான் லைட்டுன்னே நினச்சி பார்க்கல. சாம்பு சாம்புன்னு சொல்லி ஒருத்தர் போட்டுக்கிறாராம் அந்த லைட்டிங் வேலையெல்லாம். அவரு தான் பேமஸ். சாம்ஸ் சலாம் சலாம்ஸ்.
சலாம் சலாம்.
அது பிஸ்கட் வாயில் வரல விடுமா. எஸ்ஏஎல்ஏஎம் ஜட் பாம் சலாம்ஸ் பாம். இவங்க தான் வந்து ரெகுலராக இந்த பஸ்ஸுக்கெல்லாம் வந்து இந்த லைட்டிங் பண்ணுறவங்களாட்டு இருக்குது. அது எந்த ஊருங்க? சலாம்ஸ் பாம் கொல்லம். ஓ கேரளமானு கேஎல் not seven. ஆ அதே செம்மையாக இருக்குதுல்லம்மா, அருமை.
ம்.
இது புஷ்பேக்குங்களா சீட்டு? எல்லாமே புஷ்பேக் தானா? அப்போ இருங்க, புஷ்பேக் பண்ணி பார்க்கணுமில்ல எப்படி இருக்குதுன்னு. பதையா மூணுமே புஷ்பேக்குமா? இது இதில் மூணு இருக்குதுல்ல, மூணு சீட்டுமே சாய்ச்சிக்கலாமாம்மா? இது ரெண்டு சீட்டு, ரெண்டையும் சாய்ச்சிக்கலாம்.
ஆனா உங்களை மாதிரி ஆள் கொண்டு ஒரு ஆள் தான் போக முடியும்.
ஏம்மா நான் ஒரு ஆள் தானே இப்போ கோந்துட்டு இருக்கிறேன். முதல்ல விட நான் கொஞ்சம் இழைச்சி போயிட்டேன்மா.
ரெண்டு பேரும் போயிட்டீங்க.
ஏம்மா இப்படி சொல்கிறேனே?
அங்க ஒரு ஆள் உட்காந்தா கீய கீயன்னு கத்தலாம்.
ஆ நான் கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போய் இழைச்சி போய் நான்லாம் எவ்வளோ வெயிட் லாஸ் வெயிட் லாஸுக்கு இந்த சட்டையெல்லாம் அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது இப்போது.
என்ன பண்றீங்க?
புஷ் பேக் சீட்.
அண்ணன் தானே அது வேடிக்கை பார்த்துட்டு.
ஆமாம், அந்த லைட்டு அழகாக இருக்குதும்மா, அதுக்காக வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம்னா. இங்கே வந்து ஏசி வெண்ட் இங்கே கொடுத்துருக்குறாங்கம்மா. இங்கே இது வந்து சார்ஜர் டைப் சியும் கொடுத்துருக்காங்க, யூஎஸ்பியும் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு இது தெரியுதா? யூஎஸ்பி டைப் சி பரவாயில்ல. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஆப்ஷன் வந்து மக்கள் ரெண்டு ஃபோனுமே யூஸ் பண்ணுறாங்க, ரெண்டும் வச்சுருக்குறாங்க. அதனால் ரெண்டுமே வருது, அவ்வளோதான். அப்புறம் இல்லை இவங்களுக்கு இந்த லைட்டிங்கே போதும், நார்மல் லைட்டிங்கே தேவையில்லை.
அப்புறம் கால் வைக்கிறதுக்கு ஸ்டெப்பு, எல்லா இதுலேயுமே ஸ்டெப் கொடுத்துருக்குறாங்க. கீழே ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு போட்டு அடித்தோம்னா சும்மா கும்மு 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 கும்முன்னு நினைக்கிறேன். என்னங்க டிஜே ஃப்ளோர், டிஜே ஃப்ளோர் வேறு இருக்குது இங்கே வரு. இப்போ தான் நான் சொன்னாங்க டிஜே ஃப்ளோர், தெரியுதா?
ஆமா.
ம் மீறின வேலை. தூக்குங்க தூக்கு தூக்குங்க, அதையும் காமிக்கலாம். தூக்கி கொடுங்க தூக்கி கொடுங்க தூக்கி கொடுங்க. இதை மெயினாக காமிக்கணுமில்ல. இங்கே வாரு. அடா அடா அடா, பகலில் மொட்டை வெயில் நின்றுட்டுருக்கிற எத்தனை மணிக்கு? ஒன்னே கால் மணிக்கு. இங்கே பாருங்க, அந்த எலும்பு கூடு போட்டிருக்காங்க. கீழே அமரன், அமரன் வந்து அங்கேயும் போட்டிருக்கிறாங்க அமரன். இவங்க வந்து சிவகார்த்திகேயன் ஃபேனாட்டு இருக்குது நம்ம டிஎம்எஃப். அதனால் வந்து இதை விட மெயினான விஷயத்தை இப்போ காமிக்கிட்டுங்களா? டிஜே ஃப்ளோர் பார்த்துருக்கீங்களா இது வரைக்கும்? பட் பஸ்ஸில் டிஜே பார்த்துருக்குறீங்க, டிஜேல ஃப்ளோர் பார்த்துருக்குறீங்களா? கீழே பாருங்க, கீழே காமிமா போடு. யா கை தீரி காதல் சுடர் அன்பே, இப்படி டான்ஸ் எப்படி? ஆ வேறு லெவல்மா. சே ஆஹா, இந்த பசங்க பிள்ளைகளுக்கு, இந்த காலேஜ் பசங்க பிள்ளைகளுக்கு, அதுக்கப்புறம் இந்த ஸ்கூல் பசங்க பிள்ளைகளுக்கெல்லாம் இது ஏதுனோம்னா அவ்வளோ பிரியமாக போயிரு. டிஜே டிஜே ஃப்ளோர் டான்ஸ் வண்டியே டிஜே ஃபுல் டிஜே, டும்சுக்கு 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 டும்சுக்குன்னு பாட்டு பட்டாசு. சரி, இதுதான் இங்கே. ஓ, இது வேறு கொடுத்துருக்குறாங்க ஒரு ஹேமர். இந்த அவசர காலத்து கண்ணாடி கண்ணாடி உடைக்கணும் அப்படின்னா சுற்றி கொடுத்துருக்குறாங்க. மேக்ஸிமம் பாட்டுக்கலாம். பாட்டு ஒரு வாட்டு போடுங்க, கேட்பேன் என்ன கேள்வி. நான் சும்மா போடுங்க, ஏதாவது ஒரு பாட்டு அடி சும்மா கும்மு கும்முன்னு உழுகுற மாதிரி ஒரு பாட்டை போடுங்க. இப்போ ஏதாவது வீடு, நம்ம சொந்தக்கார வீடு எங்கேயாச்சும் போய் நின்ட்டோம், நைட்டு கீட்டு நம்ம டிஜே போடணும். அதில் உள்ளே மட்டுமா டிஜே கேட்குறீங்களா? வெளியே டிஜே மாட்டி வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்க, ஊப்பர் கீப்பர் ஸ்பீக்கர் வெளியும் இருக்குது. இருங்க போட்டு டெமோ காமிக்கிற லைட்டாக. பார்த்தீங்களா? இங்கேயே இந்த போடு போடுது ஸ்பீக்கரு ஊப்பர்லாம். இதனால பேஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாட்டிருக்குது உள்ள விட. இது மக்கள் நினச்சிக்குவாங்க, இது எதுக்கு இத்தச்சோடு முன்னாடி மாட்டி வச்சுருக்கிறாங்க ரோட்டில் ஒம்பது. அப்படிலாம் இல்லைங்க. ஏதாவது ஃபங்க்ஷனு, கல்யாண மண்டபத்தில், இந்த மாதிரி காலேஜுக்குள்ளே, இந்த மாதிரி இன்டோருக்குள்ளே எங்காவது ஃபங்க்ஷன் நடக்கும்போது அந்த இடத்துக்கு டிஜே வந்து அவங்க தேவை அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து போட்டோம்னா வெளியே சவுண்டு வராது. அதனால் வெளியும் ஸ்பீக்கர் மாட்டி வச்சு பசங்க பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி காலேஜு ஸ்கூல் இந்த மாதிரி ஏதாவது நடக்கும்போது அவங்க வந்து அந்த அந்த கான்செப்டில் புதுசாக பண்ணியிருக்கிறாங்க. மற்றபடி இது வந்து பக்க, ஏன்னா ரோட்லையெல்லாம் போட்டு போனால் இது வந்து எவ்வளோ பெரிய இல்லீகல், க அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. இவங்க அந்த மாதிரி ஒரு இன்டோருக்குள்ளே எங்காச்சும் நிறுத்தி பண்ணுறதுக்கு, நம்ம ஏதாவது ஒரு எக்ஸிபிஷன் போகிறோம், ஏதாவது ஒரு போட்டி நடக்குது, ஏதாவது ஒரு காம்பவுண்டுக்குள்ளே இருக்கிறோம், அந்த மாதிரி இடத்துல இந்த ஸ்பீக்கர் வந்து அப்போ மட்டும் யூஸ் ஆகும். அப்போ மட்டும்தான் அவங்களும் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு தான் நான் கேட்டேன், இது என்ன யூஸு என்ன ஏதுன்னு கேட்டேன். அவங்க வந்து மெயினாக இதை தான் சொன்னாங்க. சரிங்களா? என்ன இதுக்கு மேலே கதவு போக மாட்டேங்குது, எப்படி ஏறுறது?
தூக்குட்டா கயிறு வச்சு இடுப்புல கயிறு கட்டி தூக்க வேண்டியதான்.
இல்லைம்மா, அதே மற்ற பஸ்ஸில் இருந்ததுன்னா கொஞ்சம் பிடிக்கிற சௌகரியமாக இது கொஞ்சம் எனக்கு இதாக இருந்தது இல்லை, அதனால் கொஞ்சம் குரோம் குரோம் நல்லா வட்ட ஸ்டேரிங். இதில் ஒன்றும் ஸ்டேரிங் கண்ட்ரோலில் ஒன்றும் வரல. இது வந்து நார்மலாக தான் போட்டு வச்சுருக்கிறாங்க. அனலாக் மீட்ரு நாலாயிரத்தி முந்நூற்றொண்ணூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
இங்க அங்க வா நீ.
வா உட்கார் மேலே வந்து அப்படியே சுவிட்சஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஒரு ஆண்ட்ராய்டு செட் கொடுத்துருக்காங்க, ரிவர்ஸ் கேமராவில் அதில் வந்துடும். இதாக ஏசியோட டெம்பரேச்சர் இங்கே வந்துருச்சு. அவ்வளோதான். மேலே இங்கேயும் ஸ்பீக்கர்ஸு, எல்இடி லைட்டு, ஃபேனு, இங்கெல்லாம் சுவிட்சஸ்ஸு, பீஸ் கேரியரு, மேலே ஏசி கொடுத்துருக்காங்க பாரு. இங்கேயும் மேலே ஃபுல்லாக லைட்டிங்ஸ், சாமி படம். அப்புறம் அப்படியே இந்த பக்கம் திருப்பினோம்னா இங்கே காமி மேலே லைட்டிங்ஸு. இது இந்த இந்த பிளேயராட் இருக்குது, ஹைரஸ் பிளேயரு, ஜேவிசி பிளேயரு.
ம்
இங்கே ஆம்பு கிம்பெல்லாம் இங்கே இருக்குது. அங்கே என்ன பண்ணி இருக்குது பாரு டோரில். போலாமா? ஆ, நம்ம டிஎம்எஃப் ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்க, பஸ் ஓட்டுங்க பஸ் ஓட்டுங்க பஸ் ஓட்டுங்கன்னு. போயிடுவேன் இன்னைக்கு.
ஐயோ, நான் உங்க கூட நம்பி வரலாமா?
எனினும் எங்கூட நம்பி வரலாமா? அம்மா, நம்ம வந்து எப்பேற்பட்ட டிரைவர் நம்ம, இப்படி பார்த்து என்னை கேட்குற?
நானும் ஓட்டினாலும் கூட ஓட்டிக்கிறேன்.
ஆ ம் எப்படி போலாமா? ரைட். வண்டி எங்கே போகுது? எங்கே போகுது?
வேப்பமட்பாளையம்.
வேப்பங்கோட்டை பாளையம்மா. உன்னை ஏற்றணும் பாரு நான் வண்டியில். கீரில் முதல்ல டபுள் கிளச்சு, இப்போல்லாம் சிங்கிள் கிளச்சுங்காட்டி பட்டாசாக இருக்குது கீரு.
ஆ, அங்க ஒரு ஐயா நின்னுட்டுக்கிறாங்க பாத்து.
ஐயன் நின்றுருக்கிறாரு, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். சும்மா தேர்ட் கியரில் போகுது. இதுதாம்மா லைலாண்டு. மொறு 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 இன்ஜின் எப்படி இங்கே வேறு பஸ்ஸுக்கே ஸ்டேரிங்கு சும்மா அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குதும்மா.
தொப்பையில முட்டிக்க மாட்டேங்குது.
தொப்பை அது கொஞ்சம் லைட்டாக முட்டுமா, தொப்பை கம்மி பண்ணிடுறேன் கூடி சீக்கிரம். போலாம் ரைட்.
வாங்க வாங்க, அதெல்லாம் ஏறிக்கலாம் வாங்க.
வாங்க, எந்த ஊருக்கு வேணாலும் வாங்க, போயிட்டே இருக்கலாம்மா இப்படியே. யார் வேணாலும் வரலாம், நம்ம டீமை சேர்த்திக்கலாம். லடாக்கு ஏ
ஐயோ, அங்க ஒரு அம்மா லேடி ஸ்கூட்டி ஓட்டி பழகிட்டு இருக்கிறேன். டச் விட்டுறாதாம்மா நீ அதை எடுத்து போடு.
அந்த அம்மாவா? வேண்டாம் வேண்டாம், நம்ம இங்கேயே திருப்பிக்கலாம்.
சூப்பராக இருக்குதும்மா. லைலாண்டு மொறு மொறு மொறுன்னு இன்ஜினு வேறு லெவல். லைலாண்ட் லைலாண்டு தான், எத்தனை சொல்லுங்க. ஆ லைலாண்ட் லைலாண்டு தான். அழகு அழகு அழகு. நம்ம என்ன கடைசியாக அதை பிஎஸ்எஸ் பண்ணோம் லைலாண்டு.
ம்.
ஓகே, நல்லா இருக்குது. நல்லா டீசல் ஃபுல்லாக இருக்குது.
ஓ.
பிரேக் எப்படி? Vacuum brake. சரி, மறக்காமல் இந்த பஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் டிஎம்எஃப். ஆக்சுவலாக வந்து இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஎம்எஃபோட வண்டி தான். இப்போ தான் புதுசாக எடுத்திருக்காரு. இன்றைக்கி தான் லான்ச்சு, சிறப்பான லான்ச் பண்ணி கொடுத்துட்டோம். உங்களுக்கு ஏதாவது வாடகைக்கு வேணும் அப்படின்னா நான் இங்கே டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்குறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நான் ஆல்ரெடி காமிச்சிருப்பேன், முன்னாடியும் போட்டிருப்பேன். உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபேமிலியாக போகணுன்னாலும் ஃபேமிலியாக போகணும், இவ்வளோ பாட்டெல்லாம் பெருசாக தேவை இருக்காது. படம் மட்டும் பார்த்துட்டு போவாங்க. நல்லா பொடிசுகளுக்கு இந்த டூ கே கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப யூஸ் ஆகும். நல்லா போட்டு போட்டு நல்லா இந்த பசங்க தனியாக டூரு, பிள்ளைங்க தனியெல்லாம் டூர் போவாங்கல்ல காலேஜு, இவங்களுக்கெல்லாம் நல்லா ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். டைம் பாஸ் நல்லா பொழுது போகிறதே தெரியாது. அதெல்லாம் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இங்கே நான் கொடுத்துறேங்க உங்களுக்கு. சரிங்க, நாங்கள் வந்து இப்போ கிளம்புறோம். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye TMF.